வணக்கம் விவசாய சொந்த பந்தங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். தேனி மாவட்டத்தில் பூமலை குண்டுங்கிற கிராமத்தில். இங்கே வந்து 492 அடி போர்வெலுக்கு வந்து 3 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கஸ்டமர் அதுக்கு தகுந்தாப்புல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நாங்கள் தேனி மாவட்டம் பூமலைக்குண்டு கிராமம். கேடெக் solar வந்து நாங்கள் யூடியூப்பில் பார்த்து இது பண்ணோம். காலையில் 6 மணிக்கு வந்தாங்க. வந்துட்டு 11 மணியிலே முடிச்சு கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஃபினிஷிங்கை முடிச்சிட்டாங்க. பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு உங்ககிட்ட பிடிச்சதேவும் இந்த டிசைன் ஒர்க்கு தான். ஒரு சின்ன செட்டு மாதிரியே போட்டிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி. தண்ணியும் எடுத்திருக்கோம் பாருங்கள், தண்ணி எடுத்துருக்காங்க. நல்லா எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே திருப்திப்படுத்தி கொடுத்துட்டாங்க விவசாயிகளை.
என்ன கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கை கேட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? உங்களுக்கும் இதே போல் solar அமைக்கணுமா? நாங்கள் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். solar தமிழ்நாடு முழுவதும் விட ஆந்திரா, கர்நாடகா வர கூட நம்ம வந்து solar போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 HP solar water பம்பை தண்ணியில் இறக்கி அதுலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சு டெலிவரி போட்டு தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்கோம். மோனோபெர்க் பேனல் பயன்படுத்தியிருந்தோம். லைட்டிங் அரெஸ்ட் போட்டு கொடுத்துருக்கோம். Mobile on off control with driver and ப்ரொடெக்ஷனோட drive போட்டு கொடுத்துருக்குறோம். ஆர்எம்எஸ் சிஸ்டம் இன்பில்டாகவே வந்துடும். நாங்கள் பயன்படுத்தியிருக்கிற மோட்டருக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி, பேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வாரண்டி, அண்ட் அந்த கண்ட்ரோலருக்கும் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்டி. 3 இயர்ஸ் வாரண்டியில் கண்ட்ரோலர் கொடுக்கறது நம்ம ஒருத்தங்க தான் தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இடங்கள்ல போரு, கிணறு, இல்லை ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வந்து பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சோலாருக்கு மாறிக்கோங்க. solar அமைச்சு தருகிறோம். solar மூலியமாக இலவச கரண்ட்டை நீங்கள் பெறலாம். உங்கள் இடங்கள்ல எத்தனை அடி ஆழம், 1000 அடி வரைனாலும் போர் இருந்தாலும் அந்த போருக்கு வந்து நம்ம solar போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் இங்கே இன்ஸ்டாலேஷனை பார்த்தீங்க, இந்த ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். அது போக போர்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவையும் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நேரடி விவசாயம் பார்க்கணுன்னா பண்ணிக்கிடலாம், இல்லை சொட்டு நீர் மூலமாக விவசாயம் பார்க்கணும்னா பண்ணிக்கிடலாம். அதற்கு தகுந்தாப்புல நம்ம வந்து உங்களுக்கு சஜஷன் கொடுத்து என்ன பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து அந்த 392 அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. நாங்கள் வந்து 1 HP, 2 HP, 3 HP, 5 HP, 7 HP, 10 HP வரை இப்போதைக்கு solar போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் 1000 அடி, 500 அடி, எந்த அடி ஆழத்தில் போரில் தண்ணி இருந்தாலும் நாங்கள் வந்து சப்மர்சிபிள் போட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கம்ப்ரஸர் போட்டு சோலாரில் தண்ணி எடுக்க முடியாது. அதுபோக கிணறுகளுக்கும் தண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கிணறு, வாய்க்கால், குளங்கள்ல இருந்தும் நீங்கள் solar அமைச்சு தண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஒரு விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் என்ன ஆகும்னா அவங்களும் solar போடுவாங்க. Thank you friends, thank you.